வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைங்க வேகமாக மொட்டை மாடிக்கு ஓடி வந்தாங்க. விளாட்றதுக்கு ஏதாவது செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. வீட்டில் உள்ள பொருளை வச்சே செய்யலாம்னு சொல்லிட்டு துணி காய போகிற ஒரு கிளிப் எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து லெட் ஒன்று எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கடுத்து வாட்டர் can மூடி வந்து ரெண்டு வந்து எடுத்துக்கிட்டேன். வீட்டில் வந்து டூத் பிக் இருந்துச்சு, அதோட ஒரு குச்சி மட்டும் எடுத்துக்கிட்டேன். விளக்குமாறு குச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ரப்பர் பேண்ட்ஸ் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேங்க. மூடியில் வந்து சென்டர் பார்த்து ஒரு ஊசியை வச்சு ஓட்டை வந்து போட்டு ரெண்டு மூடியிலையும் கரெக்டாக இருக்கிற மாதிரி ஓட்டை போட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து அந்த கிளிப்பை வந்து லெட்டுக்கு பின்னாடி இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு கீழே வந்து ரெண்டு ஓட்டை இருக்கும்ல கிளிப்பில், அதில் வந்து டூத் பிக்கை மாட்டி விட்டுட்டு ரெண்டு சைடும் வந்து வாட்டர் can மூடியை வந்து மாட்டி விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி சக்கரை மாதிரி ரெடி ஆயிரும். அதுக்கடுத்து ரப்பர் பேண்ட்ஸ் வந்து சின்னதாக இருந்தனால ரெண்டு ரப்பர் பேண்ட் அந்த மாதிரி முடிச்சு வந்து போட்டுட்டு அந்த குச்சிலையும் கரெக்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து ரப்பர் பேண்டை இழுத்து விட்டுட்டு அந்த லெட்டு மூடி இருக்கா அதை எடுத்து விட்டுட்டு கரெக்டாக அந்த மாதிரி வச்சு விட்டு மூடியை வந்து நல்லா டைட்டாக வந்து மூடிடுங்க. அப்போ மூலம் நல்லா லாக் ஆயிரும். அதுக்கடுத்து ரெண்டு ரப்பர் பேண்டை வந்து அந்த வீலில் வந்து ரெண்டுலேயும் போட்டு விட்டிங்க அப்படின்னா grip வந்து கிடைக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு ஒரு சின்ன டாய் ரெடி ஆயிடுச்சிங்க. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இதை ஜஸ்ட்டு வந்து வச்சுட்டு பின்னாடி கூட இழுத்து விட்டுட்டு விட்டிங்கன்னா போதும், பயங்கர ஃபாஸ்ட்டாக போகுங்க. நம்ப முடியாது அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போகும். சரட்டு சரட்டுன்னு போகும். இது நல்லா வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இழுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஃபோர்ஸாக வந்து போகுங்க. நல்லா தான் போச்சு பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக போகுதுன்னு. இது வந்து சுருண்டு சுருண்டு விழுந்துருச்சா சரி சொல்லிவிட்டு இன்னொரு கிளிப்பில் வந்து இந்த மாதிரி வந்து மூடியை வந்து கனெக்ட் பண்ணி விட்டுட்டேன். அதை வந்து முன்னாடி இருக்கிற மாதிரி செட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து நாலு வீல் ஆயிடுச்சு. இப்போ எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தேங்க. இதை இழுத்து விட்டோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்குது. சரட்டுன்னு வந்து போகுதுங்க. நல்லா இழுத்து விட்டோம் அப்படின்னா ரொம்ப தூரம் வந்து போகுது. நல்லா தான் இருந்துச்சுங்க. சிம்பிளாக வந்து வீட்டில் உள்ள பொருளை வச்சு ஒரு டாய் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை கண்டிப்பாக சின்ன பிள்ளைங்களுக்கு நீங்கள் செஞ்சு தரலாம். அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. உங்களுக்கு இந்த ரெண்டு மூடியை வச்சு செஞ்சது பிடிச்சிருக்கா, நாலு மூடியை வச்சு செஞ்சது பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.